மொழி விஷயத்துல, இடஒதுக்கீட்டுல, சமூக நீதியில, இப்போ பொது பண்பாட்டுல அவ்வளவு கலரை உருவாக்கி திமுகவை நீங்க மோசமா விமர்சனம் பண்றீங்க. ஆல்டர்னேட்டிவா யார் ஆதரிக்கிறீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயலலிதாவை ஆதரிச்சீங்க, தினகரன் ஆதரிச்சீங்க, ரஜினிகாந்த் ஆதரிச்சீங்க, கமலஹாசன் ஆதரிச்சீங்க. யாரையும் திருப்பி திருப்பி யாராவது ஒருத்தர் வந்துட மாட்டாங்களா திமுக? யார் யாரும் பண்ணி பார்த்தீங்க. இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சா அவர்கிட்ட தேடுறீங்கல்ல. இதுல ஒவ்வொரு முறையும் இந்த நடுநிலையாளர்களாக இருக்கிறவங்களோட யோக்கியை தான் அதுல அம்பலமாகுது. நீ இலவசமா கொடுத்து ஃபண்டை காலியாக, நீ இலவச ஃபண்டு வாண்ட நான் கேட்கவே இல்லையே.
ம்.
1000 ரூபாய் வாண்ட நான் கேட்டேன்னா நீ எனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது நீ கொடுக்க வேண்டாம். நான் குழந்தைகளுக்கு இலவசமா உணவு போடுற கால் அதுக்கு நீ எனக்கு கொடுக்க வேண்டாம். பஸ்ல போற பெண்களுக்கு இலவசமா கொடுக்க, அது வாண்ட நான் காசு கேட்கலையா, அதை நான் பாத்துக்கிறேன். நீ எனக்கு கொடுக்க வேண்டிய காசை உனக்கு கொடுக்கடா விளக்கன்னா நீ இலவசமா கொடுக்குற, இலவசத்துக்கு காசு கொடுன்னு ஒரு வாட்டி கேட்கவே இல்லை. என்னோட ஜிஎஸ்டியை கொடு, மாநில உரிமை கொடுக்குற பணத்தை கொடு, நீ வெள்ள நிவாரண பணத்தை கொடுன்னா அதை கொடுக்க மாட்டாங்க. 2016 இந்த மக்கள் நல கூட்டணி அதெல்லாம் பெரிய சோர்ஸ் எல்லாம் இல்லை நமக்கு. நாம வந்து அன்னைக்கு கூடுதலா சீட்டு நின்றுக்கணும். திரும்ப திரும்ப நான் சொன்னேன், ஜெயலலிதா ஏன் ஜெயிச்சாங்கன்னா அவங்க பெரிய செல்வாக்கு, அந்த அம்மா கூடுதலா சீட்டு நின்றுச்சு, அதிக சீட்டு தனியா நின்றுது, அதனாலதான் ஜெயிச்சாங்கன்னா அந்த மாதிரி ஜெயிச்சிருக்க முடியாது.
ம். தனியா நின்னுச்சு.
நீங்க நினைச்சு பாருங்க, அவங்க வந்து கூட்டணி கொஞ்சம் கொடுத்துட்டு, இது இவங்க மக்கள் நல கூட்டணி தானே கூட்டணி காத்திருந்தாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு அந்த மாதிரி இருந்தாலும் ஆட்சி வந்துருக்க முடியாது, இவங்களும் தோத்துருப்பாங்க, அவங்க ஆட்சி வந்துருக்க முடியாது.
அதான். ஆமா.
அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அழகா வந்து கூட்டணி எல்லாம் வாசல் நின்று இருக்கும்போது ஸ்கோரிங் போட்டுச்சு ஜெயா டிவியில. யார் கூட பேச்சுவார்த்தை, கூட்டணி கட்சி தலைவர்லாம் வாசல் நின்று இருக்கும்போது போட்டதுக்கு அப்புறம் தான் வெளியே வந்து ஆரம்பிக்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா.
அந்த மாதிரிலாம் கூட்டணி தர்மம் பண்பாடெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
புதிய கட்சிகளுடைய வரவு இந்த போன்ற எண்ணங்களை அந்த மாதிரியான சொற்களை பேச வைக்குதா?
புதிய கட்சி என்னங்க இருக்கு? புதிய நீங்க ஒரு மாநாடு நடத்துற கட்சியை பத்தி சொல்றீங்க, அந்த மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு பிரஸ் மீட்டு கூட யாரும் இனிஷியல் எடுக்கவே இல்லையே.
ம்.
அந்த கட்சியை வச்சுக்கிட்டு மற்றவங்க அதை பத்தி பேசி பேசி பார்க்குறாங்களே தவிர அந்த கட்சியை ஆரம்பிச்சவருக்கே அதை பத்தி தெரியுதுங்கிறதுனால அதுக்கப்புறம் அதை பத்தி விவாதமாக அந்த கட்சி தலைமையும் அது குறித்து ஒண்ணுமே பேசவில்லை. அவங்களாம் நம்ம அடுத்த கட்டம் போவோமா வருவோமா வரமாட்டோமான்னு பாக்குறாங்க. அவங்க நோக்கமே எதுக்காக மாநாடு நடத்துனாங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து யாரையாவது வெளியே கொண்டு வரலாங்கிற நோக்கத்துக்காக தான் நடத்தப்பட்ட மாநாடு அது.
ம்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அதோட டார்கெட் பாத்தீங்கன்னா அதிமுக பத்தி அவங்க பேசல, பாஜகவை விமர்சிக்கவும் இல்லை. அதை விமர்சனம் பண்ணது திமுக மட்டும்தான் விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனம் பண்ணிட்டு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அமைக்கலாங்கிற அளவுக்கு அதை பேசுறாங்க. அப்படின்னா அவங்களோட டார்கெட்டை திமுக வச்சுதான் பேசுறாங்க. நம்மளால தான் தெரியும்ல, யாரையும் ஏண்டா குரங்கன்னு கூட கேட்க மாட்டாருங்கிறதுனால பெரிய பெரிய ஆளுங்களே ஏண்டா குரங்கன்னு கேட்கலன்னா இதையெல்லாம் கேட்கவே மாட்டாருங்கிறது தெரியும். ஆரம்பத்துல 2018 அவர் பார்த்தாரு, வெற்றிடமா இருக்கிறது, வெற்றிடத்தை தான் நிரப்ப போகிறேன், மண்டபத்துல கூட்டம் போட்டாங்க, அவங்க போட்டாங்க. சாதாரண ஆள் இல்லை யாரும்.
அதான்.
இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சவரோட பல மடங்கு சக்தி வாய்ந்தவங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எத்தனை பேர்? இப்போ பெரிய பெரிய சினிமாவில் பெரிய ஸ்டாரா இருக்கிற ரெண்டு பேர் கட்சி ஆரம்பிச்சு தீவிரமா இருந்தாங்க. ஒண்ணுமே ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து மட்டும் தான் சொன்னாரே தவிர எனக்கு தெரிஞ்சு அவங்களை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. முடிஞ்சு போச்சு. அடுத்த முதலமைச்சரே நான் தான் சொன்னாரு. நம்ம ஆர்கே நகர் இருக்காரு, திமுக டெபாசிட் காலி நான் தான். ஊடகங்கள்ல மாலன் ஒரு பக்கம், ஆஹா அவர் சிரிச்சாருன்னா எவ்வளவு அழகா இருக்குது, தினகரன் சிரிச்சாருன்னா அவங்க பேசுற திராவிட செல்வருங்கிறது இவரு தான் அடுத்த முதலமைச்சருங்கிறதெல்லாம் ஏற்றி கட்டினாங்க.
திராவிட செல்வன்.
எப்படியாவது யாரா, அதாவது திரும்ப திரும்ப நம்மளே பேசுறோம், இந்த அறிவாளிகளா இருக்கிறாங்கல்ல, பாஜக அல்லாத அதிமுக அல்லாத அறிவாளிகள்லாம் திமுக எதிர்ப்பு பேசுறாங்க. அவங்களாம் என்னன்னா திமுக வந்து பயங்கரமா டேமேஜ் பண்ணி பேசுவாங்க, ஊழல் கட்சிம்பாங்க, வாரிசும்பாங்க, அதும்பாங்க. சரி, ஆல்டர்னேட்டிவ் ஏதோ பயங்கரமான ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்தை வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சசிகலா தினகரன் கட்சியை கொண்டாடுவாங்க. திடீர்னு ஒரு நடிகர், யாரோ ஒரு நடிகர் வந்து இருக்கிறாருன்னா அவர் வருவாரும்பாங்க. அந்த நடிகர் ஒண்ணு வரலாம், இன்னொரு நடிகர் வருவாங்க. இப்ப இன்னொரு நடிகர் வந்துட்டாருன்னா அதாவது திமுகவை ஒருத்தர் நீங்க விமர்சனம் பண்றீங்கன்னா நீங்க ஆல்டர்னேட்டிவா நிப்பாட்டுறவர் திமுகவோட சிறந்த கட்சியா தான் இருக்கணும். இவங்க திமுக விமர்சனம் பண்ணிட்டு கல்சடைகள் ஆதரிக்கிறது. அப்ப என்ன, இவங்க எவ்வளவு கல்சடையா இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அப்ப உங்களோட நோக்கம்னா காழ்ப்புணர்ச்சி. திமுக மாதிரியான ஒரு சமூகத்தில் ஐடியாலஜி கொண்டு வந்து தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி மொழி விஷயத்துல, இடஒதுக்கீட்டுல, சமூக நீதியில, இப்போ பொது பண்பாட்டுல அவ்வளவு கலரை உருவாக்கி திமுகவை நீங்க மோசமா விமர்சனம் பண்றீங்க. ஆல்டர்னேட்டிவா யாரை ஆதரிக்கிறீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயலலிதாவை ஆதரிச்சீங்க, தினகரன் ஆதரிச்சீங்க, ரஜினிகாந்த் ஆதரிச்சீங்க, கமலஹாசன் ஆதரிச்சீங்க, யார் யாரையோ திருப்பி திருப்பி யாராவது ஒருத்தர் வந்துட மாட்டாங்களா திமுக யார் யாரோ பண்ணி பார்த்தீங்க. இன்னைக்கு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சா அவர்கிட்ட தேடுறீங்கல்ல. இதுல ஒவ்வொரு முறையும் இந்த நடுநிலையாளர்களாக இருக்கிறவங்களோட யோக்கியை தான் அதுல அம்பலமாகுதுங்கிறது. அதான் அன்னைக்கு பார்த்தப்ப இவ்வளோ பேரை பத்தி ஒரு வார்த்தை அவர் பேசல, அவங்களே பேசல, அதே ஒண்ணும் இல்லைன்னா இதெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறது தான் அதோட யதார்த்தம்.
இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் பாஜகவிலாம் ஒரு பெரிய அளவில் செல்வாக்கு பெற முடியல, ரொம்ப பின்தங்கி தான் இருக்காங்க. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கக்கூடிய நோக்கில் வந்து செயல்படுறாங்க. அப்போ அவங்களுடைய எண்ணம் தான் என்ன? ஏன்னா இப்போ பல வகையில் பார்த்தாலும் நீங்கள் எல்லா துறை ரீதியாகவும் சரி, எல்லா வகையிலையுமே தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்லை, ஒரு பேரிடர் நிதியை கூட கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னும் பாஜகவுடைய இந்த திமிர்போக்கு ஏன்
அதுதான் அவங்களுக்கு ஆச்சரியம். நம்ம திமிர்போக்குங்கிறோம், நம்ம அடிப்படையில் பாஜக எதிர்ப்பாளராக இருக்கிறோம். அப்போ பாஜக எதிர்ப்பா இருக்கிறதுனால பாஜக அரசு நமக்கு எதிரான இடைஞ்சல பண்ணிட்டு தான் இருப்பாங்கிறது தான் அதோட யதார்த்தம். ஆனா அதையும் தாண்டி தமிழ்நாடு அரசு நம்ம 10 பைசா கொடுக்கல, வெள்ள நிவாரண நிதி கொடுக்கல, கேட்டா வந்து பேரிடர் பாதிக்கப்படலன்னு சொல்றோம், எந்த ஃபண்டு நம்ம கொடுக்கல. ஆனா இவங்க எப்படி நலத்திட்டம் நிறைவேற்றுறாங்க, அதுதான் இவங்களுக்கு சேலஞ்சா இருக்குது. அப்ப நம்ம ஃபைட் பண்ணி கூட நமக்கு வாங்க முடியலன்னா அவங்க என்னன்னா நம்ம எதுவுமே கொடுக்காத போதே மக்கள் சார்ந்த பெரும்பான்மையான நலத்திட்டங்களை நிறைவேற்றி அதுல ஒரு பேர் கிடைக்குது திமுகவுக்கு. அப்ப நாம இவங்க ஃபைட் பண்ணி நம்ம எதையாவது கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தோம்னா அப்ப நம்ம நிலைமை என்ன ஆகும்? திமுக இன்னும் கூடுதல் செல்வாக்கு வரும் மக்கள் மத்தியில. ஒண்ணுமே இல்லாத போதே இவ்வளவு ஃபைட் பண்ணி கொடுக்குற காசு இல்லாத போதேன்னா அப்ப நம்ம கொடுக்க வேண்டிய நலத்திட்டங்களே கொடுத்தோம்னா திமுகவோட செல்வாக்கு இன்னும் பல மடங்கு உயர்ந்துடும் மக்கள் மத்தியில.
கூடும் அப்படிங்கிறது?
ஆமா, இன்னும் இப்ப வந்து ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாருங்க. 1000 ரூபாய் கொடுக்கறது எவ்வளவு சிரமப்பட்டு கொடுக்குறாரு. நம்மளே பார்த்தோம், 2 வருஷம் ஆச்சு கொடுக்கறதுக்கு, 2-2.5 வருஷம் ஆச்சு. ஏன்னா ஃபண்டு இல்லை. அந்த ஃபண்டை கிரியேட் பண்ணாருங்க. காசு இல்லைங்கிறதுனால நம்ம முடியாதுன்னு ஒரு மாசம் கொடுத்துட்டு ஒரு மாசம் விட முடியாது, மாசம் மாசம் கொடுக்கணும். அப்ப மாசம் மாசம் கொடுக்கணும் போது ஃபண்டு இல்லை, இவன் கொடுக்க மாட்டான் காசு. இவன் வந்து இலவச நம்ம கொடுக்குற இந்த திட்டங்களுக்கு அவன்கிட்ட நம்ம காசு கேட்கல. நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன் கொடுன்னு கேட்கல, பஸ் இலவசமா அதுக்குன்னு கேட்கல. எனக்கு லீகலா நீ என்ன கொடுக்கணுமோ அந்த காசை கொடு, என் மக்களுக்கார ஃபண்டை நான் கொடுத்துக்கிறேன். திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்கன்னா நீ இலவசமா கொடுத்து ஃபண்டை காலியாக்கிற, நீ இலவச ஃபண்டு வாண்ட நான் கேட்கவே இல்லையே.
1000 ரூபாய் கொண்ட நான் கேட்டேன்னா, நீ எனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது நீ கொடுக்க வேண்டாம், நான் குழந்தைங்களுக்கு இலவசமா உணவு போடுற கால அதுக்கு நீ எனக்கு கொடுக்க வேண்டாம், பஸ்ல போற பெண்களுக்கு இலவசமா கொடுக்க அதை வாண்டு நான் காசு கேட்கலையா, அதை நான் பாத்துக்கிறேன். நீ எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கடா விளக்கன்னா, நீ இலவசமா கொடுக்குற இலவசத்துக்கு காசு கொடுன்னு ஒரு வாட்டியும் கேட்கவே இல்லை. என்னோட ஜிஎஸ்டியை கொடு, மாநில உரிமை கொடுக்குற பணத்தை கொடு, நீ வெள்ள நிவாரண பணத்தை கொடுன்னா அதை கொடுக்க மாட்டாங்க.
அதான்.
நான் பாத்துக்கிறேன், எங்க மக்களுக்கு கொடுக்கறது தான் அவங்க. இப்ப இது எதுவுமே கொடுக்காத போது இந்த பணத்தை கொடுக்குறாருங்கிறது தான் அவங்களுக்கு பெரிய விஷயம். அது பலமாயிடுச்சு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் இதை விட கூடுதலாக 200 சீட்டுக்கு மேல திமுக வெற்றி பெறும்ங்கிறது என்னோட கணிப்பு. நான் போன முறை ஒவ்வொரு முறையும் நான் என்ன சொல்றேன்னா, தேர்தலில் அது நடக்குது. 2016 திமுக கூடுதலா நின்றுக்கணும்னு நான் சொன்னேன். திமுக ஜெயிக்கும், ஜெயலலிதா இருக்கும்போது திமுக வெற்றி சோர்ஸ் அதிகம் இருக்குது, கூட்டணி கட்சிகளுக்கு அதிக சீட்டு கொடுக்குறாங்க, சில இடங்கள்ல வேட்பாளர்களை மாத்தி போட்டிருக்கிறாங்க, இது வந்து நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பை பாதிக்கும், சில இடம் சாலிடா நம்ம ஜெயிப்போம்னு நான் சொன்னேன். அது நடந்தது. அன்னைக்கே நம்ம ஆட்சி அமைச்சிருப்போம், அன்னைக்கே நம்ம சாலிடா ஜெயிச்சிருப்போம். நம்ம ஜெயிச்சோம், கூட்டணி கட்சியில இருந்த காங்கிரஸ்க்கு 60 சீட்டு கிட்ட கொடுத்துருந்தாங்க. அப்ப அதுல நான் தோல்வி அடைஞ்சதுனால போனது. அதே மாதிரி நான் 2019 தேர்தல் திமுக ஜெயிக்கும்னு நான் சொன்னேன். திமுக ஜெயிக்கும், அது தலைவர் தளபதி வந்து அவரோட அப்ரோச் வித்தியாசமா இருக்குது, மக்கள் மத்தியில கலைஞர் மரணத்துக்கு பிற்பாடு அவரை பற்றிய ஒரு புதிய கண்ணோட்டம் உருவாயிருக்குது, இவ்வளவு சிறப்புகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்குது, அவரோட நலத்திட்டங்கள் புரிய ஆரம்பிச்சிருக்குது. இன்னொன்று டு the point பேசுறாரு எலெக்ஷன் சமயங்கள் அப்படிங்கிறதுனால அப்போ சொன்னேன், போன முறை ஆட்சி கண்டிப்பா அமையுங்கிறத நான் அங்கேயும் சொன்னேன், அப்பவும் சொன்னேன், நீங்க தான் கலைஞரும் நீங்க தான் எம்ஜிஆரும் நீங்க தான், மக்கள் உங்களை அப்படிதான் பாக்குறாங்க.
ம்.
அது நடந்து நாடாளுமன்ற தேர்தலில் என்னென்னமோ பூச்சி காமிச்சாங்க, 40 ஜெயிக்குன்னு நான் சொன்னேன். போன பகுதியில தான் 40 ஜெயிக்கும், முன்ன பின்ன வித்தியாசம் இருக்கும், பாஜக அண்ணா திமுக பல இடங்கள்ல டெபாசிட் கூட காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அது நடந்தது. அப்படிங்க
இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் நோட்ஸில் தான் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து சில ஊடகங்களில்
இல்ல, நான் பாசிட்டிவ் என் விருப்பத்தை நான் சொல்லலை செந்தில், எனக்கு வந்து விருப்பம் இருக்கு.
இல்லை இல்லை அது ம்.
போன முறை 2016லயே அதுக்கு முன்னாடியே திமுக ஜெயிக்கும், 2011லயே திமுக ஜெயிக்கும் நான் விரும்பினேன். ஏன்னா கலைஞரோட 5 காலகட்ட ஆட்சி இருக்குல்ல, அவர் ஆண்ட ஆட்சியில் கடைசியாக 2006 2011 மிக சிறப்பான ஆட்சி.
ஆமாம்.
ஒப்பிட்ட அளவில் அவரோட ஆட்சியோட ஒப்பிட்டீங்கன்னா, அது வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் காமராஜர் ஆட்சியில இருந்து நீங்க ஒப்பிட்டு வந்தீங்கன்னா, கலைஞர் ஆட்சி சேர்த்து ஒப்பிட்டீங்கன்னா 2006 to 2011 மிக சிறந்த ஆட்சி கொடுத்தார் கலைஞர்.
ம்.
அவ்வளவு சிறப்பான திட்டங்களோட கொடுத்தாரு. அதனாலதான் அவர் கூட்டணி கூட சிறப்பாக வைக்கல, நம்ம நல்ல ஆட்சி கொடுத்துருக்குறோம், நமக்கு ஓட்டு வந்துரும் அப்படின்னு ஒரு கணக்குல வச்சார்.
நம்பிக்கையோட.
ஆனா அவரு பொதுவா நலத்திட்டங்கள் நிறைய கொடுத்தாரு. ஆனா உள்ளாட்சி விஷயங்கள்ல உள்ள இருக்கிற விவகாரங்கள்ல இருக்கிற சில மாற்றங்களால அன்னைக்கு தேர்தலில் நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. அதுவே நான் எதிர்பார்த்தது, அப்பயே ஜெயிப்போம்னு. 2016 இந்த மக்கள் நல கூட்டணி அதெல்லாம் பெரிய சோர்ஸ் எல்லாம் இல்லை நமக்கு. நாம வந்து அன்னைக்கு கூடுதலா சீட்டு நின்றுனா திரும்ப திரும்ப நான் சொன்னேன், ஜெயலலிதா ஏன் ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு, அந்த அம்மா கூடுதலா சீட்டு நின்றுச்சு, அதிக சீட்டு தனியா நின்றுது.
ம். தனியாக நின்றுச்சு.
அதனால தான் ஜெயிச்சாங்களா, நம்ம ஜெயிச்சிருக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, அவங்க வந்து கூட்டணி கொஞ்சம் கொடுத்துட்டு, இது இவங்க மக்கள் நல கூட்டணி தானே கூட்டணி காத்திருந்தாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு அந்த மாதிரி இருந்தாங்க ஆட்சி வந்துருக்க முடியாது.
ஏதான்
இவங்களும் தோத்துருப்பாங்க, அவங்க ஆட்சி வந்துருக்க முடியாது.
ஆமாம்,
அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அழகா வந்து கூட்டணி எல்லாம் வாசல் நின்று இருக்கும்போது ஸ்கோரிங் போட்டுருச்சு ஜெயா டிவியில. யார் கூட பேச்சுவார்த்தை, கூட்டணி கட்சி தலைவர்லாம் வாசல் நின்று இருக்கும்போது போட்டதுக்கு பிறகு தான் வெளியே வந்து ஆரம்பிக்கிறாங்க இல்லையா?
போட்டு ஆமாம்.
அந்த மாதிரிலாம் கூட்டணி தர்மம் பண்பாடெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்ப அந்த அம்மாவோட ஜெயிச்சதுக்கு காரணம் செல்வாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அம்மா துணிந்து எல்லாம் ஏராளமான தொகுதியில நின்னதுனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. லீடிங் ரொம்ப குறைவு பல இடங்கள்ல, அவங்க ஜெயிச்சது அதுதான் காரணம். அதனால தான் போன முறை சட்டமன்ற தேர்தலையும் நான் திரும்பி சொன்ன கூடுதலாக நின்றுக்கணும்னு சொல்றேன். இந்த சட்டசபை தேர்தலையும் திமுக கூடுதலாக நிற்கணும்.